ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை பூஜை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நாம் வந்து வெற்றிலை தீபம் போட ஆரம்பித்து இது வந்து 12வது வாரம் வந்துட்டோம். வெற்றிகரமாக 11 வாரம் நான் வந்து வெற்றிலை தீபம் போட்டுட்டேன். இது வரைக்கும் நான் சங்கல்பம் பண்ணிக்கிட்ட அந்த விஷயம் வந்து கொஞ்சம் பரவாயில்ல. நடுவில் ஏனோ தெரியல அப்படியே பிரேக் ஆகிடுச்சி, ரொம்ப கேப் ஆகிடுச்சி. இன்னும் அந்த மறுபடியும் அந்த விஷயத்தை எடுத்து அது பேசுகிறதுக்கு டைம் இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். இது வந்து 12வது வாரம் வந்துட்டோம். இப்போ எப்பவும் போல் நம்ம கோலம் போட்டுக்கலாம். இப்போ இந்த வீடியோ வந்து ட்ரைபேடில் தான் நான் எடுத்துகிட்ருக்கேன், அதனால தான் ஷேக் ஆகாமல் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கரெக்டான அந்த வியூ வந்து இந்த வீடியோ கிளியராக இருக்குது, பட் வியூஸ் வந்து அந்த அளவுக்கு வரல ஃபோக்கஸாக எடுக்கிறதுக்கு. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. இனி அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம கரெக்டாக வீடியோ எடுத்து போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம கோலம் போட்டுட்டோம். இதுக்கப்புறம் நம்ம வெற்றிலை தீபம் போட்டுடலாம். இப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி வந்து வெற்றிலை தீபம் போடுறாங்க. அதாவது மதியானம் 12 to 1 சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் நைட்டில் சொல்கிறாங்க, இந்த மாதிரி காலையில் 6 to 7 வந்து செவ்வாய் ஓரையில் போடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து எப்படி பூஜை பண்ணுவேன்னா, எப்பவும் போல் நம்ம காலையில் எல்லா வேலையும் ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிட்டு டிஃபன்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் 2 பேரும் சேர்ந்தே வந்து இந்த பூஜையை முடிச்சிடுவோம். அப்படி தான் நான் பூஜை செஞ்சிட்ருக்கேன். எனக்கு வந்து அந்த ஓரையெல்லாம் பார்த்து செய்கிற அளவுக்கு எனக்கு டைம் வரல, அந்த மாதிரிலாம் நான் செய்யலை. எனக்கு எப்போ சௌகரியப்படுது, எப்பவும் காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பூஜையை முடிச்சுட்டு நான் சாப்பிட்ருவேன். அப்போ தான் வந்து நமக்கு ஒரு மன நிறைவாக இருக்கும். வெறும் வயிற்றுல நம்ம பூஜையை செஞ்சு முடிச்சிட்டோம்னாக்கா மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் 2 பேருமே, நானும் அவருமே, நாங்கள் வந்து காலையில் சாப்பிட மாட்டோம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு தான் சாப்பிடுவோம். அது விரதம்னு சொல்கிறத விட நம்ம இந்த பூஜையை வந்து காலையில் செஞ்சு முடிச்சிட்டோம்னாக்கா நமக்கு வந்து கொஞ்சம் அந்த மைண்டு வந்து அன்னைக்கு ஃபுல்லாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம சாப்பாடு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இந்த பூஜை விஷயங்கள்லாம் செஞ்சோம்னாக்கா அந்த அளவுக்கு வந்து எனக்கு அன்றைக்கி முழுக்க அந்தளவுக்கு திருப்தியாக இருக்காது. அதனால் யாராவது பூஜையெல்லாம் பண்ணுறீங்கன்னா காலையில் காஃபியோ டீயோ குடிச்சிட்டு பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டு பாருங்கள். அன்றைக்கி நாள் முழுக்க நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா பூஜை பொறுத்த வரைக்கும் நமக்கு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நம்ம பூஜை பண்ணோம்னாக்கா அந்த ஒரு எண்ண ஓட்டங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்கிறத விட ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. சாப்பாடு சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் உட்காரலாமான்னு தோணும். அதனாலவே வந்து நான் சாப்பாடு எந்த அளவுக்கு சாப்பிடாத இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு டைம் எடுத்து சாப்பிடாம இருந்து தான் நாங்கள் பூஜை பண்ணுவோம். நீங்களாம் எப்படி பூஜை பண்ணுறன்றதை நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்களாம் கூட வெத்தலை தீபம் போடுறீங்களான்றதை ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ எப்பவும் போல் நம்ம வெத்தலையை வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம். நிறைய பேர் நிறைய மெத்தடில் செய்கிறாங்க. இப்போது 6 வெத்தலை வச்சுட்டு அதில் 6 அகல் விளக்கு ஏற்றுறாங்க. அதுக்கப்புறம் பூ 6 வெத்தலைக்குமே வந்து பூ வச்சு ஏற்றுறாங்க. நான் முதல்ல ஆரம்பித்தது வந்து இந்த மாதிரி 6 வெத்தலை வச்சு அதுக்கு நடுவில் இந்த மாதிரி அகல் வச்சு நம்ம நெய் தீபம் போடுறது தான் என்னோடய பழக்கம். இந்த பூஜையுமே ஓரளவுக்கு நம்ம 100% நமக்கு பலன் கொடுக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து இந்த விதி பயன் ஒன்று இருக்கும். நமக்கு இந்த விஷயம் இப்போ தான் நடக்கணும் அப்படின்னு இருக்கும். அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. ஆனால் நம்ம அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு இல்லையா, முருகரை வந்து நீங்கள் முருகரை சரணாகதி அடைஞ்சிட்டிங்கன்னா நாள் தான் என்ன செய்யும், கோல் தான் என்ன செய்யும் அப்படின்னு ஒரு வரி இருக்கும். அந்த வரி வந்து முழுசாக அந்த லைன் எனக்கு தெரியல. அது மாதிரி நம்ம வந்து நமக்கு எத்தனை பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் இதெல்லாம் நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா நம்ம முருகரை பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த தாக்கம் வந்து குறையும். இது வந்து என்னோடய அனுபவபூர்வமான உண்மை சொல்கிறேன். உண்மையிலேயே நான் ரொம்ப ரொம்ப என்றைக்கு எனக்கு கை வலிக்குதுன்னு சொல்லிட்டு நான் வடபழனி முருகரை போய் பார்த்து நான் மனசார சொல்லி அந்த வலி வந்து நான் டாக்டர்கிட்ட போக மாட்டேன், நீ தான் எனக்கு சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் உட்காந்து கந்த சஷ்டி படிச்சுட்டு வந்தேன். ஒரு 6 வாரம் தொடர்ந்து போய் கந்த சஷ்டி படிச்சுட்டு வந்தேன். நான் சொல்கிறது 2 வருஷத்துக்கு முன்னாடி. அன்றைக்கி ஒரு நாள் நான் போயிட்டு அவ்வளோ தூரம் நான் அழுது அடம் பண்ணி என்னால் முடியல அப்படின்னு சொல்லி முருகரை வந்து நித்தமும் சரணாகதி அடைஞ்ச பிறகு என்னோடய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. அது சொல்லணுன்னா எனக்கு வந்து வார வாரம் ஒன்று ஒன்று சொல்லலாம். ஆனால் நம்ம அதையே சொல்லிகிட்டே இருந்தோம்னாக்கா அப்புறம் பார்க்குற உங்களுக்கு வந்து என்னோடய புராணமே பாடுற மாதிரி தெரியும். அதனால் நான் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கல. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், இப்போ இந்த கலியுகத்தில் கண் கண்ட தெய்வம் முருகர் வந்திருக்கிறார், முருகர் யுகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையிலே 100% 1000 முறை சொன்னாலும் அதுதான் உண்மை. ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய நோய்கள் வருது. இந்த வியாதி தான் வருது, இந்த நோய் தான் வருது, இப்படி இருக்குது உடம்பு, அப்படி இருக்குது உடம்புன்னு நம்ம யாருக்கிட்டேயுமே போய் சொல்ல முடியாது. ஆனால் நம்ம எவ்வளோ தான் நம்ம மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் சில வியாதிகள் வந்து சரியாக மாட்டேங்குது. நிறைய பேர் நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டுருக்காங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம முருகர் வந்திருக்கார் இல்லையா, அவரோட வேலை என்னென்னா மக்களுக்கு உதவி செய்ய தான் இந்த முருகர் யுகம் வந்திருக்கு. அதனால் யாருக்காவது உடம்பு சரியில்லை, என்னால் இவ்வளோ மாத்திரை சாப்பிட்றேன், ஆனாலும் எனக்கு வந்து சரியாக மாட்டேங்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணிங்கன்னா, ரொம்ப கவலைப்பட்டீங்கன்னா ஒன்றுமே செய்ய வேணாம். எங்கேயாவது பக்கத்தில் முருகர் கோயில் இருந்தால் நித்தமும் முருகர்கிட்ட போய் சொல்லிவிடுங்க, நான் என் கடமை மாத்திரை மருந்து சாப்பிட்றது, டாக்டர்கிட்ட போகிறதெல்லாம் என் கடமை, ஆனால் இதில் வந்து நீ சரி பண்ணி கொடுக்க வேண்டிய வேலை உன்னோடது முருகா, நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வார வாரம் போயிட்டு வாங்க. முடிஞ்சால் கந்த சஷ்டி படிங்க. இல்லை என்னால் படிக்க முடியாது அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் முருகர்கிட்ட உட்காந்து அவர்கிட்ட சொல்லிட்டு வாங்க, எனக்கு ரொம்ப வலி தாங்க முடியல, நீ தான் பார்த்து சரி பண்ணணும் முருகா அப்படின்னு சொல்லுங்கள். நிச்சயம் வந்து அவர் வந்து அறவே தீர்க்க முடியாத விஷயத்த குறைச்சி கொடுப்பாரு. இது வந்து நம்பிக்கை மட்டும் இல்லை, இது அனுபவத்தில் சொல்கிறேன். ஏன்னா எந்த முருகர் கோயிலுக்கு போனாலும் ஒரே ஒரே மாதிரி தான் பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனாலும் ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒரு ஒரு பலன் உண்டு. அந்த மாதிரி வடபழனி முருகருக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் வந்து சரி பண்ணி கொடுப்பாரு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ கூட்டம் வருது. ஒரு கோவிலில் வந்து கூட்டம் குறையாம அதிகமாகிட்டே இருக்குன்னா நிச்சயம் அவர் வந்து நம்ம பிரச்சனையை காது குத்து கேட்குறாருன்னு தான் சொல்லணும். ரொம்ப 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 கூட்டம், அதாவது நாள் கிழமைன்னு இல்லை, செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக நிறைய பேர் வராங்க. அப்போ நான் போக ஆரம்பித்து 2 இயர்ஸ் ஆகுது. எப்படிடா இது, நானும் வார வாரம் பார்க்குறேன், கூட்டம் அதிகமாக தான் ஆகுதே கண்டி குறையவே இல்லை. அப்போ கூட்டம் அதிகமாக ஆக ஆக என்ன நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன்னா, மக்கள் வந்து ரொம்பவும் நம்பிக்கையோட முருகரை பார்க்க வராங்க. அவங்களோட பிரச்சனைகளை முருகர் கேட்குறாரு. அதாவது முருகருக்கு வந்து நிச்சயம் காது கேட்குது. அதனால தான் வந்து மக்கள் வந்து நம்பிக்கை வந்து பார்த்துட்டு அவர்கிட்ட அவ்வளோ விஷயத்த சொல்லிட்டு போகிறாங்க. அது நாளடைவில் வந்து சரியாகுது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, முருகர் யுகன்றதை விட மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கறதுன்னு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு விதி, அதாவது அவங்க விதி பயன் எவ்வளோ இருக்கோ, இன்றைக்கி வந்துக்கிற கடவுள் முருகர் கண்டிப்பாக காப்பாற்றுவார். அதுக்கப்புறம் என்னோடய பூஜை அறையில் ஐயப்பனுக்கு எப்பவும் போல் இந்த 2 விளக்கு ஏற்றிடுவோம் நாங்கள். சின்னதாக குத்து விளக்கு வச்சு அதுதான் ஏற்றினேன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. எங்கள் வீட்டில் ஐயப்பன் இருக்கார். இவர் வந்து இப்போது இன்னும் ஒரு 2-3 டேஸில் கிளம்பிடுவார். இந்த வீடியோ வந்து நான் வியாழக்கிழமை பேசிகிட்ருக்கேன். புதன்கிழமை சபரிமலைக்கு அனுப்பியாச்சு. அதுக்கப்புறம் அவர் சனிக்கிழமை அன்னைக்கு அவரோட இடத்துக்கு போய் உட்காந்துருவார். எங்கள் வீட்டில் நாங்கள் அவருக்குன்னு வச்சுக்கிற இடத்துல அவர் வந்து செட்டில் ஆகிடுவார். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் வருவார். என்னோடய பூஜை அறையில் எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள், இல்லாட்டி ஒரு லைக் போட்டு சொல்லுங்கள். இப்போ நம்ம சாம்பிராணி தூபம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து துவரம்பருப்பு விளக்கு ஏற்றுறதுக்கு கொஞ்சம் அந்த விளக்கு ஏற்றுற நேரத்துக்கு வேறு ஒரு வெளியே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சரி, அதனால் இப்போ வந்து துவரம்பருப்பு தீபம் வந்து போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அப்படியே பூஜை அறை ஃபுல்லாக விளக்கா எரியிறா போல் இருந்தது எனக்கு. இந்த 2 குட்டியாக இருக்கிற குத்து விளக்கு வந்து அவருக்காக நான் வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்கேன். அந்த சின்ன குத்து விளக்கு எரியும் போது ரொம்ப அழகாகவே இருக்குது. இப்போ இந்த நம்ம அகல் விளக்கில் தீபம், நெய் தீபம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் என்னோடய வீடியோஸ் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. அப்படியே என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பேசுகிற விஷயங்களை உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா ஏதாவது கமெண்ட் பண்ணி விடுங்க. பிடிக்கலனாலும் சொல்லுங்கள், நீங்கள் இது பேசுகிறது பிடிக்கலங்க, வேறு மாற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் கமெண்ட் பண்ணல. ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வெள்ளிக்கிழமை பூஜை வீடியோ போடுறோம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இதுலேயும் வந்து ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்கள் ஒரு 2-3 லைன்ஸ் வந்து டைப் பண்ணி போட்டிங்கன்னா நான் வந்து அதை வீடியோவில் போட்டுடலாம். நீங்கள் பண்ண கமெண்டை அப்புறம் படிக்கவும் செஞ்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. வியூஸ் போகிறது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் வந்து இப்போ பங்குனி உத்திர திருவிழா வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு நிறைய ஊர்களில். அப்புறம் நான் வந்து புதன்கிழமை அன்றைக்கி 63 வந்து பார்த்துட்டு, புதன்கிழமை இல்லை, சாரி, செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி 63 வீதி உலா இங்கே பக்கத்தில், எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலில் நடந்துச்சு. அதுவும் போய் நான் பார்த்துட்டு வந்தேன். அன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை இல்லையா, அப்படியே அங்கேயே உட்காந்து வேல்மாறலும் படிச்சுட்டு வந்துட்டேன். அந்த வீடியோ வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். சிவபெருமானோட வீதி உலா போயிட்டு வந்தாங்க இல்லையா 63, அதுவுமே நான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்போ கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இந்த 63 உலா வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. யார் யார் ஊர்லலாம் பெரிய கோவில் இருக்கோ அங்கே தான் அந்த திருவிழா பண்ணுவாங்க. நான் போன கோவிலுமே பெரிய கோவில் தான், சூப்பராக இருந்தது. திருவிழா தான் நடந்துகிட்டு இருக்குது இப்பயும். பங்குனி உத்திரம் முடிகிற வரைக்கும் நிறைய ஊர்களில் 10 நாள் உற்சவம் பண்ணுவாங்க. உங்கள் ஊர்களில் அந்த திருவிழா நடக்குதான்னு சொல்லுங்கள். அப்புறம் ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோஸ் பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஓகே, பூஜை ஆரம்பிச்சாச்சு. Okay, bye, thank you.